இந்த பதிவில் Varalakshmi viratham அதை பற்றி தான் நம்ம விரிவாக சொல்ல இருக்கிறோம். அந்த துர்வாச முனிவர் வந்து ரொம்ப நேரமாக நிற்கிறாரு. இவர் இந்த விஷ்ணு பகவான் துயில் துயில் கொண்டிருக்கார். அப்போ திடீர்னு கோபம் கொண்டு தனது வலது காலால் அவர் மார்பிலே எட்டி உதைக்கிறார். அந்த லக்ஷ்மி திருப்பி போய் மேலே சேர்றாங்கல்ல, அப்போது அந்த லக்ஷ்மியை வரவேற்று மகிழ்கிறார்கள் எல்லோரும். அதுதான் Varalakshmi. பொதுவாக பெண்களுக்கு தான் சொல்லப்படுது. எப்பவுமே ஒரு பொண்ணை திருமணம் செய்தாக்கா மகாலட்சுமி வீட்டுக்கு வரா, வந்து விளக்கேற்றுறா அப்படி தான் சொல்லுவாங்க. Trend Bhakthi நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் Varalakshmi viratham அதை பற்றி தான் நம்ம விரிவாக சொல்ல இருக்கிறோம். இந்த Varalakshmi viratham எப்படி வந்தது, அந்த லக்ஷ்மியை வணங்குறதுனால என்ன பலன்கள், அந்த Varalakshmi விரதத்துடைய அனுஷ்டிக்கும் முறை என்ன, இதுதான் மக்களுக்கு தெளிவாக இந்த பதிவில் விளக்கு சொல்ல போகிறோம். அதுவும் வெள்ளிக்கிழமையில் வருது, ரொம்ப விசேஷமான நாளாக சொல்லப்படுது. அன்றைக்கி ஆடி முப்பத்தொன்று, ஆடி மாதத்தோட கடைசி வெள்ளி. அதை நான் விளக்கமாக சொல்ல போகிறேன். அதை நீங்கள் கேட்டு பயனுடைய சொல்லி என்னுடைய குருநாதர் நான். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகி சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என்னோட ஆத்மாதேவி மகா காளிவன். ஓம் காளிகாசாய வித்மகி மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். பொதுவாக லக்ஷ்மி கடாட்சம் கண்டிப்பாக எல்லாருக்கும் கிடைக்கணும்னு வேண்டின்னு இருப்போம், கேட்டுன்னு இருப்போம். எப்பாடுபட்டவாது அந்த லக்ஷ்மி கடாட்சத்தை நம்ம பெற்றணும்னு தான் விரும்புவோம். ஏனென்றால் அருள் இல்லாருக்கு அவ்வுலகில்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகில்லை. அந்த பொருள், பணம், செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, மரியாதை, மகத்துவம், அதிர்ஷ்டம், பேரதிர்ஷ்டம் இதெல்லாமே சொல்ல கிடைக்கக்கூடியது லக்ஷ்மி கடாட்சத்தில் மட்டும்தான். பதினாறும் பெற்று பெருவாழ்க வாழ்க என்று சொல்லுவோம். அதில் எல்லா செல்வங்களுமே அடங்கும். பல பேர் போராடிட்டு தான் இருக்காங்க. லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கணும்னு ஆசைப்பட்றாங்க, விழுந்து விழுந்து வணங்குறாங்க. அப்படியும் அவங்களுக்கு கிடைக்கல. அது சில வேறு விஷயங்களால் தடைபடுது. இருந்தாலும் இந்த Varalakshmi விரதன்றது பொதுவாக சொல்லப்பட்டிருக்கு. அப்படி பார்க்கும் பொழுது விஷ்ணு லோகம், விஷ்ணு பகவான் மகாலட்சுமியோடு இருக்கக்கூடியது அந்த விஷ்ணு லோகம், பிரம்மலோகம், விஷ்ணுலோகம், சிவலோகம் அப்படி சொல்லப்படுது. அப்பேற்பட்ட அந்த விஷ்ணு லோகத்தில் லக்ஷ்மியோட அந்த எம்பெருமான் மகாவிஷ்ணு பள்ளி கொண்டிருக்கிறார். அவர் துயில் கொண்டிருக்கும் வேளையிலே அங்கே வந்த துர்வாச முனிவர் பார்க்கும் பொழுது, என்ன இவர் நம்ம வந்திருக்கோம் மரியாதை இல்லாமல். அவர் வந்து எப்பவுமே கோபக்காரர் தான். அந்த துர்வாச முனிவர் வந்து கோபக்காரர். ஆனால் அவர் நல்ல குணம் உள்ளவர். அவர் வரம் கொடுத்தால் அந்த வரம் கண்டிப்பாக பலிக்கும். கோபம் இருக்கும் இடத்தில் தான் குணம் இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் அந்த துர்வாச முனிவர் வந்து ரொம்ப நேரமாக நிற்கிறாரு. இவர் இந்த விஷ்ணு பகவான் துயில் துயில் கொண்டிருக்கார்.
அப்போ திடீர்னு கோபம் கொண்டு தனது வலது காலால் அவர் மார்பிலே எட்டி உதைக்கிறார். உதைத்தவுடன் உடனே லக்ஷ்மி அங்கிருந்து விலகி வந்து விடுகிறார். எப்பொழுதுமே விஷ்ணுவுடைய மார்பிலே தான் லக்ஷ்மி உறைவிடம். லக்ஷ்மியோட உறைவிடம் பல வாரம் சொல்லப்பட்டபடியால் விஷ்ணுவுடைய மார்பிலும் ஒன்று. அப்பொழுது அவர் சென்று விடுகிறார். அதன் பிறகு துயில் கொண்டு எழுந்தவர் அவரை அழைத்து மன்னிப்பு கேட்டு நான் செய்த தவறுதான் என்று சொல்கிறார். இருந்தாலும் அவர் கோபம் கோபம்தான், அவர் வரம் விட்டது வரம்தான், உனக்கு லட்சுமி கடாட்சம் கிடைக்க கூடாது அப்படின்றது அவருக்கே சாபம் விட்டுட்டு போயிடுறார். உடனே மகாலட்சுமி அந்த சாபத்துக்கு, எப்பவுமே அந்த முனிவர்கள் தேவர்கள் எல்லாருமே சாபத்துக்கு கட்டுப்பட்டவர்கள் தான். அந்த வகையில் லக்ஷ்மி விலகி போயிடுறாங்க. வந்து மேலோகத்துலேருந்து பூ பூலோகத்துக்கு வந்து தவம் இருக்காங்க. அப்போது விஷ்ணு சொல்கிறார், நீ வந்து விரதம் இருந்து என்னை வந்து அடைவாயாக அப்படின்னு சொல்கிறார். அப்போது பூலோகத்தில் வந்த அந்த லக்ஷ்மி வந்து பிறக்கிறாங்க. லக்ஷ்மி பிறக்கும்போது எப்படி பிறக்கிறாங்கன்னா, பிருகு மகரிஷி பிருகு மகரிஷியுடைய மகளாக தான் மகாலட்சுமி பிறக்கிறாங்க. பூமியில் வந்து ஒரு பெட்டியில் கண்டெடுத்து அதை வந்து அவர் வளர்த்துட்டு வர்றார் லக்ஷ்மியை. ஏர் விழும்போது அந்த பெட்டி கிடைச்சி அதில் குழந்தை, பெண் குழந்தை இருந்து அதை லக்ஷ்மியாக அதை பாவித்து அதை வளர்த்து வர்றார். அப்போ பிருகு மகரிஷி தான் லக்ஷ்மி மகளாக பிறக்கிறாங்க. பிருகு மகரிஷின்றது சுக்கிரனுடைய அம்சமாக விளங்கக்கூடியவர். அதே நாள் தான் சுக்கிரனுக்கு வந்து லக்ஷ்மி மகாலட்சுமி அம்சம் சொல்லப்பட்டிருக்கு. அந்த பெண் பருவமடைந்து விரதம் இருந்து விஷ்ணுவை மணக்கிறதுன்றது கதை. இதுதான் புராண கதை. அப்போது அந்த கோவித்து வந்துட்டுனால அந்த லக்ஷ்மி திருப்பி போய் மேலே சேர்றாங்கல்ல, அப்போது அந்த லக்ஷ்மியை வரவேற்று மகிழ்கிறார்கள் எல்லோரும். அதுதான் varalakshmi. நம்மக்கிட்ட varalakshmiயை விரதம் இருந்து அனுஷ்டிக்கும் முறைதான் இந்த Varalakshmi விரதம் கடைபிடிக்கப்படுது பூமியில். பூமியிலே பார்க்கும் பொழுது பொதுவாக பெண்களுக்கு தான் சொல்லப்படுது. எப்பவுமே ஒரு பொண்ணை திருமணம் செய்தாக்கா மகாலட்சுமி வீட்டுக்கு வரா, வந்து விளக்கேத்துறா அப்படி தான் சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த பெண்கள் இந்த மகாலட்சுமி விரதத்தை கடைபிடிச்சு வர்றது ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் தான் இந்த வரக்கூடிய இந்த ஆடி மாதத்தில் ஆடி, அதுவும் வெள்ளிக்கிழமையில் இந்த மகாலட்சுமி விரதம் அனுஷ்டிக்கப்படுகிறது. அப்போ இந்த பெண்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா, இந்த மகாலட்சுமியோட அம்சம் கிடைச்சா எல்லாமே கிடைச்ச மாதிரின்னு சொல்லியிருக்க முன்னாடியே. அப்பொழுது முன்னாள் எப்பயுமே ஒரு விரதம் இருக்கும்போது முன்னால் அதே நினைவாக இருக்க வேண்டும் என்பது சாஸ்திர மரபு. அந்த வகையிலே வியாழக்கிழமை இரவு படுத்துறங்கும் பொழுது அந்த மகாலட்சுமியை தன்னுடைய லக்ஷ்மியை வீட்டுக்கு வரணும், நம்மளுக்கு அருள் புரியணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டு படுத்துறங்கி அதிகாலையிலே ஸ்நானம் செய்து புது வஸ்திரம் தான் தரிச்சிக்கலாம், இல்லைன்னா நல்ல வஸ்திரங்கள் தரிச்சு, பொதுவாக பச்சை, மஞ்சள், சிகப்பு, ஆரஞ்சு இந்த மாதிரி கலர்லாம் உகந்ததாக சொல்லப்படுறது மகாலட்சுமி அம்சத்துக்கு. அந்த வகையில் அந்த லக்ஷ்மி தேவியை கடைபிடிச்சு முதல்ல வீட்டில் தான் விளக்கேற்றி வழிபடணும். மகாலட்சுமி ரெண்டு பக்கமும் யானை இருக்கும், அதுக்கு தான் கஜலட்சுமி சொல்லுவாங்க. அது வந்து எல்லா கோவில்லையுமே மேலே இருக்கும். அப்போ அந்த அது இருக்கிற இடம் வளர்ச்சி அடைகின்றது. அது தொழிலுக்கு வந்து கஜலட்சுமி தான். ஒவ்வொரு லட்சுமியும் ஒவ்வொரு விஷயத்தை சொல்லப்படுறா. அப்போது இரண்டு யானைகள் சேர்ந்த மாதிரி இருக்கக்கூடிய கஜலட்சுமி தொழில், வியாபாரம், உத்தியோகம் இதுக்கெல்லாம் உகந்தவளாக சொல்லப்படுறா. வரக்கூடிய வருமானத்துக்கு அந்த கஜலட்சுமி தான் சொல்லப்படுறா. அப்பேற்பட்ட அந்த கஜலட்சுமி உருவம் பொறித்த விளக்கிலே அவளை எழுந்தருள செய்து தீபம் போட்டு அவளுக்கு பிடித்தமான நைவேத்தியங்கள், லட்டு ரொம்ப முகமாக பிடிச்சது லக்ஷ்மிக்கு. அதில் மஞ்சள், இந்த சிகப்பு கலர் லட்டு வரும். அதுதான் ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. கலசம் அவளை நிறுத்தணும். கலசம் நிறுத்தி அதில் வந்து உருவம் இப்போல்லாம் இப்போல்லாம் உருவ பொம்மை வைக்கிறாங்க. அந்த காலத்தில் வந்து வெறும் தேங்காய், மட்டை தேங்காய் வைப்பாங்க. இப்போ வந்து உருவம் பொறித்து கோவிலில் தான் போய் விசேஷமாக கொண்டாடுவாங்க. இப்போது நாளடைவில் இந்த நவீன யுகத்தில் வீட்லேயும் நிறைய கோவில் மாதிரி சிறப்பாக பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாருமே. அதனால் அந்த மட்டை தேங்காய் வைத்து அதில் அந்த லக்ஷ்மியோட உருவத்தை வைத்து மாவிலை மாவிலை வந்து எல்லோருக்குமே சந்தேகமாக இருக்கும். முதல்ல பெருவா ஒற்றைப்படையில் தான் வைக்கணும், ஐந்து மாதிரி ஏழு ஒன்பது அப்படி வைக்கணும். ஆனால் மகாலட்சுமிக்கு மட்டும் எட்டு மாவிலைகள் இருக்க வேண்டும். பன்னீர் தெளித்து அதற்கப்புறம் தான் அந்த கலசத்தில் வந்து பச்சை கற்பூரம், ஏலக்காய், ஜாதிக்காய் இதெல்லாம் போட்டு காயின் போடணும். இப்போல்லாம் வந்து காயின் இரும்பு காயின்லாம் போடுறது கூடாது. இந்த பித்தளை காயின் சொல்கிறபடி ஐந்து ரூபாய் பத்து ரூபாய் அதில் வந்து எதுன்னு ஒன்று போடலாம். அதை போடும்பொழுது சொர்ண சுரூபினியே நமோ நமக அப்படின்னு சொல்லி அதை போடணும். போட்டுட்டு அந்த கலசத்தை நிறுத்திட்டு எல்லாம் வச்சுட்டு அவளுக்கு படையல் போட்டு அவளுக்கு வந்து பிடித்த வஸ்திரம் சொல்லியிருந்தாலே அது மாதிரி பச்சை கலர் ரொம்ப உயர்ந்தது. குபேரனுக்கும் பச்சை, அந்த லக்ஷ்மிக்கும் பச்சை சொல்லப்படுது. பச்சையிலே மஞ்சள் கலந்தது ரொம்பவும் மிகுந்த பிரசித்தி பெற்றது. அந்த மாதிரி ஆடைகள் வைத்து அதை நம்ம கட்டிக்கலாம். நம்ம வீட்டில் உள்ளவங்க பெரியவங்களுக்கு கொடுக்கலாம். ஒரு சிலர் வந்து நிறைய வைத்து கூட வெளியே தானம் கூட பண்ணுவது உண்டு. அது மாதிரிலாம் பண்ணலாம். வீட்டில் இது மாதிரி பண்ணிவிட்டு படையல் போட்டு ஓம் மகாலட்சுமி மகாகாளி மகாகன்யா சரஸ்வதி போக வைபவ சந்தாத்ரி பக்தனுக்கிரகாரிணி, இது இந்த ஸ்லோகம் சொல்லலாம். இந்த ஸ்லோகம் எளிமையான ஸ்லோகம், என்னுடைய குருநாதர் மகாபெரிவா சொன்னது. அதனால் இந்த ஸ்லோகத்தை செஞ்சுட்டு வந்தால் அவங்களுக்கு மகாலட்சுமி பரிபூர்ணம் கிடைக்கும். இதை வந்துட்டு உங்கள் வீட்டு பக்கம் பக்கத்தில் இருந்த சிறு பெண்கள், கன்னி பெண்கள் இருக்கலாம், சுமங்கலி பெண்கள் இருக்கலாம், அவர்களை வரவழைத்து குறைந்தது மூன்று ஐந்து ஏழு ஒன்பது இந்த மாதிரி முறையில் வரவழைச்சு அவங்களை அமர வைத்து அவங்களுக்கும் Poojai செய்யலாம். மஞ்சள் காலையில் மஞ்சள் பாதாபி பாலாபிஷேகம் அந்த அதை செஞ்சு அது பண்ண இன்னும் ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. அதெல்லாம் பண்ணலாம். இந்த மகாலட்சுமி விரதம் பண்ணலாம். இது இல்லாமல் மஞ்சள் நூல் அதெல்லாம் க கலந்து நம்ம வீட்டில் எத்தனை பேர் இருக்குமோ அந்த அத்தனை பேருக்கு எண்ணிக்கையில் அந்த கலசத்தில் வச்சு Poojai பண்ணி ஸ்லோகங்கள், பாடல்கள், லக்ஷ்மியோடையது, அஷ்டலக்ஷ்மியோடையது, மந்திரங்கள் இது மாதிரிலாம் சொல்லிட்டு வரலாம். இதெல்லாம் சொல்லிட்டு வந்து அதுக்கப்புறம் அந்த பூஜையை முடித்து எல்லாருக்கும் பிரசாத நைவேத்தியம் கொடுத்துட்டு வரலாம். கொடுத்துட்டு வந்து அன்று மாலை தான் கோவிலுக்கு செல்ல வேண்டும். இது காலையில் பண்ணணும். மாலை கோவிலுக்கு சென்று அதே மாதிரி அந்த கலசத்தோடு வச்சு விளக்கேற்றி அங்கேருந்து வீட்டுக்கு கொண்டு வர வேண்டும். சில பேர் ரொம்ப தூரமாக இருந்தாக்கா அதை வந்து குளிர்த்துட்டு அதுக்கப்புறம் வீட்டு வாசப்படிக்கு வந்த பிறகு அந்த விளக்கை ஏற்றி கொண்டு வந்து நிறைவு செய்யணும். இதுதான் இந்த வரலட்சுமி விரதோட வரும் லட்சுமி தான் வரலட்சுமின்னு சொல்லப்படுது. நம்ம வீட்டுக்கு கண்டிப்பாக வருவாள். எந்த விரதத்தில் அனுஷ்டிக்குனா கூட இந்த வரலட்சுமி விரதத்தை அனுஷ்டிச்சிட்டா கண்டிப்பாக அவள் வீட்டுக்கு வருவாள். வீட்டுக்கு வந்து கிரகலட்சுமியாக மாறி நீங்கள் கேட்டதெல்லாம் கொடுப்பாள். இதன் நடுவிலே சண்டை சச்சரவு இல்லாமல் மனசு சுத்தமாக எல்லோரும் ஒருமித்து இந்த பூஜையை செய்து வர வேண்டும். அதுக்கப்புறம் அந்த நூலை வந்து எல்லாருமே கழுத்தில் போட்டுக்கலாம், கையில் கட்டிக்கலாம். இதெல்லாம் பண்ணி varalakshmi viratham சொல்லப்படுது. நல்லா கேட்டுங்க. கோயிலில் போயிட்டு வரும்போது அந்த லக்ஷ்மி இருக்கலாம், இல்லைன்னா தாயாரும் லக்ஷ்மியாக தான் சொல்லப்படுறாங்க. வெங்கடாஜலபதி கோயிலில் பார்த்தீங்கன்னா அலமேலங்கார் சொல்லுவாங்க, அவங்களும் லக்ஷ்மியோட அம்சம்தான். அந்த மாதிரி தாயார்கிட்ட போயிட்டு குங்கும அர்ச்சனை செய்ய வேண்டும். பெரும்பாலும் குங்கும அர்ச்சனை தான் செய்யணும். குங்கும அர்ச்சனை செய்து பெருமாளுக்கு துளசி மாலை சார்த்தி, தாமரை மலர்கள் இது மாதிரி அவளுக்கு மாலை போடலாம். நெல்லிக்காய் அவளுக்கு ரொம்ப பிடித்தமானது, அந்த நெல்லிக்காயையும் மாலையாக போடலாம். இல்லைன்னா அவளுக்கு இடம் வைத்து வீட்டுக்கு கொண்டு வந்து வைக்கலாம். இதெல்லாமே செஞ்சுட்டு வரணும். இதெல்லாம் செஞ்சுட்டு வந்தால் அந்த லக்ஷ்மியோடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த Varalakshmi விரதத்தை நீங்கள் தவற விடாதீங்க. இதை பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக அந்த லக்ஷ்மியோட கடாட்சம் நாற்பத்தெட்டு நாட்களுக்குள்ளே, இது விரதம் செஞ்சு முடித்தவங்களுக்கு நான் ஆராய்ச்சி பண்ணி அனுப்பப்பட்டு தான் இதுமாதிரி சொல்லுவேன். நாற்பத்தெட்டு நாட்களுக்குள் கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையிலே உங்களுக்கு அந்த செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து எல்லாமே கிடைச்சிரும். நீங்கள் கேட்டிருந்த உதவிகள், நினைத்த விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இதுவும் இல்லாமல் ஜாதி மல்லி பூ அவளுக்கு ரொம்ப பிடித்தது. லக்ஷ்மிக்குரிய பூ ஜாதி மல்லி. அந்த ஜாதி மல்லியை மாலை கட்டி போடலாம், நாம் தலையில் வைத்துக் கொள்ளலாம். அந்த ஜாதி மல்லி சொல்லி வீட்டிலே வளர்த்தால் லக்ஷ்மி கடாட்சம் கண்டிப்பாக பெருகும். இதல்லாமல் அன்றைய தினம் கடைசியாக பச்சை துணியிலே ஒரு ரூபாய் காயின் அல்ல பதினொன்று, இருபத்தொன்று, ஐம்பத்தி நாலு, நூற்றி எட்டு இந்த மாதிரி காசுகள், அது பித்தளை காசாக கூட இருக்கலாம். இதெல்லாம் போட்டு பச்சை கற்பூரம், ஏலக்காய் இதெல்லாமே ஐந்து ஐந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். கிராம்பு இதெல்லாம் வைத்து மூட்டை கட்டி பணப்பெட்டியிலே அல்லது பீரோவிலே வைக்க வேண்டும். இது இந்த Varalakshmi விரதத்தில் கடைசியாக செய்யக்கூடிய விஷயம். இது பண்ணிவிட்டு அந்த கலசத்தீரை வந்து வீட்டு முழுவதும் தெளித்து விட வேண்டும். மூலை முடுக்கெல்லாம் தெளிக்கணும். எல்லாத்திலிருந்தும் தெளிச்சுட்டு நீங்களும் அதை தெளிச்சுக்கிட்டு அவள் நினைவாகவே அன்று உறங்கிவிட்டால் இந்த லக்ஷ்மி கடாட்சம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லி இந்த மகாலட்சுமி அம்சமான இந்த Varalakshmi விரதம் இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் கடைபிடித்து எல்லா நலமும் பெற்று வாழ்ந்தும் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.